Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். உங்களுக்காக ஒரு வார்த்தையை வாசிக்கிறேன். ரெண்டு தீமோத்தேயு முதல் அதிகாரத்தில் ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பாருங்க, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயு என்கிற ஒரு இளம் ஊழியனுக்கு அவர் எழுதுகிறார். சுவிசேஷ பிரயாணத்துல அவர் சற்று பயந்ததினால, புது ஊழியர்ல அவர் சில பயங்கள் இருக்கும்ல, அந்த பயந்ததுனால அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியே அவருக்கு எழுதுகிறாரு, தீமோத்தேயுவே நீ பயப்படாதே, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியானவர் அவர் பயமுள்ள ஆவியானவர் கிடையாது. அல்லேலூயா. அவர் முதலாவது சொல்ற காரியம், தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆவியானவர், நமக்குள்ள இருக்கிற அந்த கர்த்தருடைய ஆவியானவர் யாருக்கும் அஞ்சவும் பயப்படவும் மாட்டார். நமக்குள்ள அவர் இருக்கிறார். அவர் யாரை கண்டு பயப்பட மாட்டாரு. அல்லேலூயா. அவர் அவர் பயப்படுகிற ஆவியானவர் கிடையாது அப்படி சொல்லி தீமோத்தேயுக்கு அவர் சொல்றார். பாருங்க, உதாரணமா நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை சொல்லுகிறேன். தாவீதுக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்தாரு. இந்த தாவீது பாருங்க, கோலியாத் என்கிற ஒரு அசுரன் அவன் வந்து இஸ்ரவேலுக்கு விரோதமாய் வந்து நிற்கும் பொழுது சமஸ்த இஸ்ரவேலும் சவுல் ராஜாவும் கூட அவனை பார்த்து பயந்து நிற்கிறார். இந்த கட்டத்துல தாவீது தைரியமாய் போகிறார். அந்த அசுரனை எதிர்த்து, அந்த கோலியாத்தை எதிர்த்து இந்த தாவீது தைரியமாய் போகிறார் அவரை ஃபேஸ் பண்ண. அல்லேலூயா. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, இது தாவீதுடைய தைரியம் கிடையாது, அவருக்குள்ள இருந்த அந்த பரிசுத்த ஆவியானவர், அவர் பெற்றிருந்த அந்த அந்த ஆவியானவர் அவனுக்குள்ள அவ்வளோ தைரியத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. உங்களுக்கு இந்த காலை வேளையில அந்த ஆவியானவர் உங்களுக்கு தைரியத்தை தருவார். எதற்குமே உங்களை பயப்பட விட மாட்டார் அவர். அல்லேலூயா. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் எதை கண்டும் பயப்பட மாட்டார். அவர் அவ்வளோ ஒரு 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 பவரான ஒரு ஆவியானவர். அல்லேலூயா. ரெண்டாவது அவர் சொல்லும் பொழுது சொல்றாரு, நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் பலமுள்ள ஆவியானவர் என்றார். அல்லேலூயா. பலம் இங்கிலீஷ்ல பவர்னு போட்டிருக்கு. அல்லேலூயா. பவர், ஒரு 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 வல்லமை, ஒரு வல்லமையின் ஆவியானவர் அவர். அல்லேலூயா. ஒரு உதாரணமா நான் உங்களுக்கு இன்னொரு வசனத்தை நான் சொல்லுகிறேன். சிம்சோனுக்குள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் இருந்தார்ல, இந்த சிம்சோன் அவர் அவருக்கு விரோதமாய் ஒரு நாள் ஒரு பால சிங்கம் அவருக்கு எதிராய் வருகிறது, அவரை கொல்லும்படி வரும் பொழுது அவன் மேல இருந்த அந்த கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் இறங்கி வந்தார் அவன் மேல. இந்த பலமாய் இறங்கி வந்த பொழுது அவனது பால சிங்கத்தை ஒரு ஆட்டை கிழிக்கிறது போல அவன் கிழித்து போட்டானா. அல்லேலூயா. கிழித்து போட்டானா. காரணம், இது சிம்சோனுடைய பவர் கிடையாது, மாறா அவனுக்குள்ள இருந்த அந்த பரிசுத்த ஆவியானுடைய பவர். அல்லேலூயா. ஏன்னா அவர் வல்லமையின் ஆவியானவர், வல்லமையின் ஆவியானவர். உங்களை அவர் விடமாட்டார். உங்களுக்கு விரோதமாய் வருகிற பிசாசை கிழித்து போட அவர் உங்களுக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. மூன்றாவது, இவர் அன்பின் ஆவியானவர்.
இந்த பரிசுத்த ஆவியான ரோமர் அஞ்சு அஞ்சு சொல்லப்பட்டிருக்கிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்படுகிறது. இந்த ஆவியானவர் நம்முடைய இருதயத்தில் இருந்து நமக்கு அன்பை ஊற்றிக்கொண்டே இருக்கிறார். தேவன் மேலேயும் சக மனிதர்கள் மேலேயும் நாம் அன்பு காட்டும்படி இந்த ஆவியானவர் நமக்கு அன்பை கொடுத்து கொண்டே இருப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா. நம் நாம் நேசிக்க முடியாத சத்துருக்களையும் கூட நம்மை நேசிக்கும்படி இந்த ஆவியானவர் செய்வார். அல்லேலூயா. காரணம், அவர் அன்பின் ஆவியானவர். அவர் அன்பின் ஆவியானவர். நான்காவது அவர் சொல்லும்போது சொல்றாரு, நமக்குள் இருக்கிற ஆவியானவர் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லேலூயா. தெளிந்த புத்தி, தெளிந்த புத்தியை நமக்கு தருவார். எந்த காரியத்தை எப்போது செய்ய வேண்டும், எதை நாம் செய்யக்கூடாது என்கிற ஒரு தெளிவை நமக்கு இவர் தருவார். பாருங்க, தாவீதுக்குள்ள இந்த ஆவியானவர் இருந்தபடினால் வசனம் சொல்லுகிறது, தாவீது தன் செய்கைகளிலெல்லாம் புத்திமானாய் நடந்து கொண்டானா. அல்லேலூயா. புத்திமானாய் நடந்து கொள்வீங்க. இந்த ஆவியானவர் உங்களுக்கு புத்தியை தருவார். உங்களுக்குள்ள இருந்து இவர் புத்தியை தருவார். அல்லேலூயா. இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல சொல்லப்பட்டிருக்கிறது செல்ஃப் கண்ட்ரோல். அல்லேலூயா. இந்த தெளிந்த புத்தி அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல். இவர் நமக்கு செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாட்டை தருகிறார். அல்லேலூயா. நமக்குள்ள இருந்து நம்முடைய எமோஷன்ஸை நாம் கண்ட்ரோல் பண்ணுகிற ஒரு கண்ட்ரோலரா இவர் நமக்குள்ள இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை எந்த தீமைக்குமே உங்களை உட்படுத்த அவர் விடவே மாட்டார். தவறுன்னு தெரிஞ்சா உங்களுக்கு உங்களை அப்படியே அவர் பிரேக் போட்டு நிறுத்து அப்படியே நிறுத்துவார். உங்களை உங்களை ஸ்டாப் பண்ணுவார். கண்ட்ரோல் பண்ணுகிற ஆவியானவர். அல்லேலூயா. ஆகிய அந்த காலை வேளையில எதை குறித்து பயப்படாதீங்க. உங்களுக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும் இவர் உங்களுக்குள்ளே இருந்து இவர் செயலாற்றுவார். அல்லேலூயா. அதனால்தான் ஆண்டவர் இவரை பார்த்து சொல்வார், இவர் தேற்றரவாளன். அல்லேலூயா. உங்களை தேற்றுவார், உங்களை நடத்துவார், உங்களை போதிப்பார், உங்களை கண்டித்து உங்களை நடத்துவார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆவியை நீங்க பெற்றிருக்கிறதுனால எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.